தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், மனிதரை சார்ந்து இருக்காதே. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்களை பார்ப்பீர்களேயானால், மனிதர்களை சார்ந்து இருக்காதே. அவர்களை சார்ந்து இருப்பீர்களேயானால் அவர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். ஒருவேளை நீங்கள் சாபத்திற்கு கூட உள்ளாகலாம். ஆனால் ஆண்டவரை நம்பி இருப்பீர்களேயானால் நீரோடை அருகே நடப்பட்டுள்ள மரங்களை போன்று பசுமையாக நீங்கள் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு நல்ல செடியை வாங்கி நடும் பொழுது அந்த செடி பக்கத்தில் ஒரு குச்சி வச்சு செடியை கட்டி வைப்பாங்க. ஏன்னா அந்த செடியின் ஆரம்ப பருவம், அது தண்டுகள் துளிர்கள் எல்லாம் மென்மையாக இருக்கும். அதற்கு ஒரு ஒரு துணை வேண்டும். நீங்களும் கூட ஆண்டவரை ஒரு துணையாய் சார்ந்து இருப்பீர்களே ஆனால் நீங்கள் திடப்படுவீர்கள், பலப்படுவீர்கள், பலமாயிருப்பீர்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த வளர்கின்ற செடிக்கு முட்டு தேவைப்படாது. முட்டை கழட்டி விடுவார்கள், குச்சியை கழட்டி விடுவார்கள். நீங்களும் நானும் கூட ஆரம்பத்திலே விசுவாச வளர்ச்சியிலே ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும். அந்த ஆண்டவரையே நீங்களும் நானும் சார்ந்து இருப்போமே ஆனால் உங்கள் வளர்ச்சி என் வளர்ச்சி நன்றாக இருக்கும். நாம் சார்ந்திருப்பது ஆண்டவரை. ஆனால் பாருங்க, எப்பொழுதுமே ஆண்டவரை சார்ந்து இருக்கவே கூடாது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தாய் பால் கொடுக்கிறாங்க. அந்த குழந்தை எப்பவுமே பால் குடிச்சிட்டு இருக்குமானா தாய்கிட்ட இல்லை. அது சற்று கடினமான இட்லி தோசை போன்ற உணவுகளை உண்ண கற்றுக்கொள்கிறது. உண்ண கற்றுவிட்ட பின்பு அது எல்லா உணவுகளையும் உண்கிறது. அதே போலதான் நீங்களும் நானும் குழந்தையாய் இருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையை நாம் ஞானப்பாலாய் உட்கொள்ள வேண்டும். அந்த ஆண்டவருடைய இயேசுவினுடைய வார்த்தையை உட்கொண்டு ஒவ்வொரு வசனமும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி நாம் அந்த வசனங்களை சார்ந்திருக்கும் பொழுது அது நம்மை ஆண்டவரின் பால் கொண்டு போகும். மாறாக ஆண்டவருடைய வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், உங்களுடைய எண்ணப்படி நீங்களும் நானும் வாழ்வோமே ஆனால் நாம் ஸ்திரமாக, அதாவது ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் அந்த செய்தி கொடுக்கும் பொழுது துவண்டு போகாமல் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால் நிறைந்து செய்தி கொடுப்பார்கள். இன்று நான் உண்மையிலே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் இன்றைய செய்தி கொடுக்க வேண்டுமா என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அவ்வளவு வேலை இன்று நடந்தது என் வீட்டிலே. எல்லா வேலைகளையும் முடித்து எல்லாருக்கும் பணம் கொடுத்து அனுப்பிவிட்ட பின்பு என் உடல் சோர்ந்து போயிற்று. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் படுத்து விடலாம் என்று தான் நான் நினைத்தேன். அந்த ஒரு சதவீதம் ஆண்டவருடைய உந்துதல். ஆண்டவரை பார்த்து ஜெபித்தேன். ஆண்டவரே, இதுவரை எனக்கு ஒரு தலைப்பு கூட கிடைக்கவில்லையே, நான் என்ன செய்வேன்? எனக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலாய் இருந்து என்னை தேற்றும் ஆண்டவரே என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ என்னை சார்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே இந்த செய்தியை நீ கொடுக்க போகிறாய், இந்த செய்தியை நீ கொடுக்க போகிறாய் என்று சொல்லி ஆண்டவர் என்னை பலப்படுத்தினார். என் பலவீனங்கள் சற்று குறைந்து போயிற்று. வேதத்தை எடுத்து வாசித்தேன். ஆண்டவரே, நான் பேசுவதற்கு வார்த்தையை கற்றுத்தாரும் ஆண்டவரே, சொல்லித்தாரும், என்ன பேசுவது இந்த வேலைக்காரனுக்கு சொல்லித்தாரும். ஆண்டவர் சொன்னார், இதை கேட்கின்ற ஒவ்வொரு அன்பு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் தெளிவாக சொல், அவர்கள் என்னை சார்ந்திருக்க வேண்டும். அவர்கள் என்னை சார்ந்து இருப்பார்களேயானால் அவர்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு தேவைகளையும் நானே ஸ்திரப்படுத்துவேன். அவர்களுடைய ஒவ்வொரு துன்பத்திலும் நானே பக்கபலமாயிருப்பேன். அவர்களுடைய ஒவ்வொரு வேதனையிலும் நானே துணிச்சலோடு அவர்களோடு துணை நிற்பேன்.
வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுகிற பொழுது அவர்கள் கஷ்டத்திலே நான் துணையாய் இருப்பேன் என்று இயேசுநாதர் சொன்னார். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டு இவ்வாறு சொல்கிறது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நல்லா கவனிச்சிங்கன்னா, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். சங்கீதக்காரர் தெளிவாக சொல்கிறார், எனக்கு நலமானது வேறு ஒன்றும் இல்லை. நலம் என்று ஒன்று இருக்குமேயானால் என் வாழ்க்கையில் நான் இயேசுவை அண்டிக் கொண்டிருக்க வேண்டும். எவ்வாறு ஒரு கொடி ஒரு பெரிய குச்சி, மூங்கில் குச்சியை அண்டிக் கொண்டிருக்கும் பொழுது அசைக்கப்படுவதில்லையோ, எவ்வாறு ஒரு திராட்சை கொடி ஒரு மூங்கில் பந்தலில் இருக்கும் பொழுது கனி கொடுக்கிறதோ, எவ்வாறு ஒரு வெத்தலை செடி மூங்கிலின் மேல் இருக்கும் பொழுது அடர்ந்து படர்ந்து பெரிய பெரிய வெத்தலைகளை கொடுத்து மக்களுக்கு உதவி செய்கிறதோ, அவ்வாறே நீங்களும் நானும் ஆண்டவரையே சார்ந்திருப்போமே ஆனால் நீங்க கீழே விழ மாட்டீங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். உங்கள் உடற் சோர்வுகளை நீக்கி உங்களுக்கு உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பார். சோம்பலின் ஆவி உங்களை பலவீனப்படுத்தலாம், இருப்பினும் கர்த்தரின் ஆவி உங்களை திடப்படுத்தி கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் ஆண்டவருக்கு எந்நாளும் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எவ்வாறு உங்கள் நாசியிலே சுவாச காற்று சென்று வருவது சென்று வருவதாய் இருக்கிறதோ, எவ்வாறு உங்கள் இருதயத்திற்குள் உங்கள் இரத்தங்கள் இரத்த நாளங்களிலே இரத்தங்கள் பாய்த்து கொண்டே இருக்கிறதோ, எவ்வாறு உங்கள் உடல் உறுப்பு ஒவ்வொன்றும் நன்றாய் செயல்படுகிறதோ, அவ்வாறே நீங்களும் ஆண்டவரோடு சேர்ந்து இருந்து செயல்படுவீர்களேயானால், உங்கள் இருதய துடிப்பை ஜெபமாய் சோத்திரமாய் மாற்றுவீர்களேயானால், ஆண்டவர் உங்கள் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினெட்டு. யாருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும்னா மனிதருக்கு அல்ல, கர்த்தராகிய ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சோத்தரிக்கக்கூடிய ஒருவர் உலகத்திலே இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஏனென்றால் சோத்திரம், கன, மகிமை எல்லாவற்றுக்கும் உரியவர் அவரே.
அவ்வாறு ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது என்ன ஆகும் என்று பார்ப்பீர்களே ஆனால், அதே சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினெட்டு அடுத்த வரி, அவரே அதிசயங்களை செய்கிறார். நீங்க முயற்சி மட்டும்தாங்க செய்றீங்க. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் தேவனுடைய அதிசயங்கள் இருக்கிறது. உங்கள் உடல் வலியிலே உங்கள் வலி இல்லாமல் இருப்பதற்கு தேவனுடைய அதிசயங்கள் தேவைப்படுகிறது. உங்கள் இருதயம் நன்றாக இயங்கிக் கொண்டு ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு, உங்கள் வயசுல இருக்க எத்தனையோ பேர் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாங்க. நீங்க ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு தேவனுடைய அதிசயமே துணையாய் இருக்கிறது. எத்தனையோ பேருக்கு கண்ணிலே பார்வை இல்லாத பொழுது தேவனுடைய அதிசயமே உங்களுக்கு கண்ணிலே பார்வை கொடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேருக்கு காது கேட்கும் திறமை போய்விட்ட பொழுது நீங்கள் காது கேட்கிறீர்கள் என்றால் தேவனுடைய அதிசயம்தான் அது. நட-, நடக்க முடியாத, ஓட முடியாத முடவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது நீங்கள் இன்றளவும் நடந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் இருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவரின் அதிசயம்தான் அது. நன்றாக சாப்பிடுகிறீர்கள், நன்றாக செரிமானமாகிறது. ஆண்டவருடைய அதிசயங்கள் தான் இது. உங்கள் உடம்பிலே தலையிலிருந்து கால் வரை எல்லா இயக்கங்களும் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, உங்களுக்கு வீடு இருக்கு, கார் இருக்கு, பைக் இருக்கு, எல்லாமே இருக்கு என்றால் ஆண்டவரின் அதிசயம் தாங்க அது. எத்தனையோ பேர் அது இல்லாமல் பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் பிளாட்ஃபார்மில் கொசுக்கடினால அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த அவதி இல்லைங்க. அதுதாங்க ஆண்டவரின் அதிசயம். இந்த ஆண்டவரின் அதிசயம் நடக்கின்ற காரணத்தினால்தான் ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது ஆண்டவரை நாங்கள் அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு கடினமாய் இருக்கும் என்று இந்த ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நான் பெரிய ஊழியக்காரன்லாம் அல்ல, நான் ஒரு சாதாரண ஆண்டவருடைய வேலைக்காரன். எனக்கு காணிக்கை எல்லாம் கிடையாது. ஒரு பைசா கூட எனக்கு யாரும் காணிக்கை அனுப்புறது கிடையாது. என் சொந்த செலவில் எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எப்படியாவது என் மக்களை ஆண்டவர் ஆசிர்வதிக்க வேண்டும், எப்படியாவது என் மக்களை ஆண்டவர் ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வர வேண்டும், எப்படியாவது என் மக்கள் ஆண்டவரை சோத்தரிக்க வேண்டும், இவர்கள் எல்லோரும் அதிசயங்களை காண வேண்டும், என் மக்கள் எல்லோரும் தேவனை அண்டிக் கொண்டே இருக்க வேண்டும்.
நீரோடை அருகே இருக்கிற மரங்களைப் போல, செடிகளைப் போல, கொடிகளைப் போல என் மக்கள் நன்றாக இருக்கணும். அதுதாங்க எனக்கு ஆசை. வேறு ஒரு ஆசை எனக்கு இல்லைங்க. என் தேவைகளை தேவன் சந்திப்பார் என்கின்ற ஒரே ஒரு விசுவாசம் மட்டும் எனக்கு இருக்கு. எனக்கு தேவன் மூன்று வேளை போஷிப்பார் என்ற விசுவாசம் எனக்கு இருக்கு. என் பலவீனத்தில் என் தேவனுடைய பலன் எனக்கு பூரணமாக இருக்கும் என்கிற விசுவாசம் இருக்கு. எனக்கும் என் மனைவிக்கும் இந்த வயதில் தேவன் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார், பலமாயிருப்பார், பக்க பலமாயிருப்பார் என்ற விசுவாசம் எனக்கு இருக்கு. இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற திவ்யாவுக்காக ஜெபிக்கிறேன். இரண்டு பிள்ளைகளை வைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கிற அந்த சகோதரி ஆண்டவரே நீரே இறங்கி ஆசீர்வதியும் ஆண்டவரே. நான்சி என்கிற சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். ஒரு மகனை வைத்து கொண்டு வாழ்க்கையிலே எண்ணற்ற போராட்டத்தின் மத்தியிலே அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இது இரு பெண்மணிகளையும் தன்னுடைய கண்மணிகளைப் போல காத்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பார் என்று நாம் ஜெபிப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் ஆண்டவருடைய வசனத்தை தியானித்து ஜெபித்து ஆண்டவரை அண்டி கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.